இருங்க இருங்க, இதோ வந்துட்டேன். என்ன சத்தம்? கொஞ்சம் லேட்டானாலும் ஆளை தூங்க விடுறதே இல்லை. இருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். இந்தாங்க, சாப்பிடுங்க. அக்கா, நேற்று நான் தூங்குறப்போ சாண்டா என் கனவுல வந்தார். வந்து நமக்கு கிஃப்டெல்லாம் கூட கொடுத்தாரு தெரியுமா?
உனக்கு தாண்டா இந்த மாதிரி கனவெல்லாம் வருது, அக்காக்கெல்லாம் வர மாட்டேங்குதே. சரி போய் கிறிஸ்மஸ்க்கான வேலையெல்லாம் பாப்போம்.
என்ன, நம்ம வீட்டை பார்த்து ஒரு ஆட்டோ வர மாதிரி இருக்கு.
ஆட்டோ மேல பாருடா, கிஃப்டா இருக்கு.
யாராக இருக்கும் அது இவ்வளோ பெரிய கிஃப்டோட?
ஓஹோ செல்லங்களா, நான் தான் டின்ட்டு. நேற்று நீ கனவுல பார்த்தது என்னதான், அதான் நான் உனக்கு கிஃப்ட் தர ஓடி வந்துட்டேன்.
என்னால் இதை நம்பவே முடியல. நீங்கள் உண்மையிலே சாண்டா தானா, இல்லை வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்களா? நீங்கள் வழக்கமாக ரெயின்டியரில் தானே வருவீங்க, இப்போ என்ன ஆட்டோவில்?
ஆஹாஹாஹா, ரெயின்டியருக்கெல்லாம் கொஞ்சம் முடியலப்பா, அதான் நான் ஆட்டோ எடுத்துட்டு வந்துட்டேன். இது கூட நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் பட்ஜெட்லேயும் இருக்கு.
அம்மா அப்பா சீக்கிரமா இங்க வாங்க.
வாங்க சாண்டா, உள்ள வாங்க. இந்த விஷயத்தை என்னால் இப்போ கூட நம்பவே முடியல.
நீங்கள் தாராளமாக நம்பலாம், நான் சாண்டா தான். உங்களுக்காக கிஃப்டெல்லாம் கூட கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் கிஃப்ட்ஸ் இருக்கு, எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான்.
சாண்டா இருங்க, நான் கூட ஸ்பெஷலாக டீயும் பருப்பு வடையும் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
கண்டிப்பாக நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன், எடுத்துட்டு வாங்க. நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கு.
டீயும் ரொம்ப நல்லா இருக்குமா. இதுக்காகவே நான் அடுத்த வருஷமும் வருவேன். எனக்கு அப்போவும் இது மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி வச்சிருங்க.
சாண்டா, அப்போ நீங்கள் போகிறீங்களா? எங்கள் கூடவே இருந்துருங்க ப்ளீஸ்.
இல்லை கண்ணா, நிறைய சுட்டி குட்டீஸ் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நான் gift கொடுக்கணும்ல, நான் கண்டிப்பாக போகணும். உங்களுக்காக இன்னொரு சர்ப்ரைஸ்.
Wow, plum cake. Santa, நான் கூட முதல்ல நீங்கள் வேஷம் போட்டுட்டு வந்தீங்கன்னு தான் நினச்சேன். உண்மையிலே நீங்கள் நல்ல சக்தி உள்ள சாண்டா தான்.
எல்லாரும் சாப்பிடுங்க, வாங்க.
ம், யம் யம் யம், சூப்பராக இருக்குது சாண்டா. வாவ், நல்ல டெலிஷியஸான கேக்.
ஞம் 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 ஞம், சூப்பர்.
நல்லா இருக்கு சாண்டா.
கடைசியில் வழக்கம் போல நம்மளை மறந்துட்டானுங்க. உன்னை மறக்கல டாமி, உனக்காக பீஸ் நான் வச்சிருக்கேன். இந்தா சாப்பிடு. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன்தான். அப்போ நான் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் HappyChristmas.
மக்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் அண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய்.